சேலம் திருச்சி பிரதான சாலை மல்லூர் இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் வேங்கம்பட்டி என்ற இடத்தில் இந்த 3.50 ஏக்கர்ஸ் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கிறது. ஒரு கிணறு, ஒரு போரு, 130க்கு மேற்பட்ட தென்னை மரங்கள் இந்த நிலத்தில் இருக்குதுங்க. நல்லா பச்சை பசேல் என்று பசுமையாக காணப்படும் இந்த நிலம் சேலம் மாவட்டம் மல்லூர் அருகே வேங்கம்பட்டி என்ற இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் எங்களுக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணினீங்கன்னா நாங்கள் இந்த இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவோங்க. இந்த இடம் பஞ்சாயத்து தார் சாலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து வெண்ணந்தூர் போகிறதுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலும், இந்தாண்ட வீரபாண்டி செல்கிற வழிக்கும் ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்தை சுற்றி கம்பி முள்வேலி பாதுகாப்புக்கு அமைக்கப்பட்டுள்ளது சுற்றிலும். தொடர்ந்து எங்கள் சேனலை பார்த்து ஆதரவு கொடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.